தனது மனைவி ஆர்த்தி மீது நடிகர் ஜெயம் ரவி அடையாறு துணை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். அண்மையில் நடிகர் ஜெயம் ரவி தனது மனைவி ஆர்த்தியிடமிருந்து விவாகரத்து கோரி மனு அளித்திருந்தார். எனினும் இந்த முடிவு ஜெயம் ரவியின் தனிப்பட்ட கருத்து எனவும் தனக்கு இந்த விவகாரம் தொடர்பாக எந்த தகவலும் தெரியாது எனவும் ஆர்த்தி தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டது. ஆனால் ஆர்த்திக்கு 2 முறை விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பியதாக ஜெயம் ரவி பதிலளித்திருந்தார். இந்நிலையில் ஆர்த்தி வீட்டில் உள்ள தனக்கு சொந்தமான உடைமைகள், பாஸ்போர்ட், கார் சாவி உள்ளிட்ட பொருட்களை மீட்டுத் தருமாறு அடையாறு துணை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு ஒன்றை ஜெயம் ரவி அளித்துள்ளார். இந்த புகார் நீலாங்கரை காவல் நிலையத்திற்கு மாற்றப்பட்டு போலீசார் தரப்பிலிருந்து CSR வழங்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.